எப்படி?
அதாவது அவரு NDA பக்கம் போவார்னு எனக்கு தோணல. வந்து BJP அங்க இருக்கிறதுனால BJP இருக்கிற கூட்டணிக்கு அவர் போக மாட்டார் தான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி போனாருன்னா அவருடைய நம்பகத்தன்மையே அடிபட்டுரும். அவர் ஒரு கிறிஸ்டின் மட்டும் இல்ல, அவர் வந்து ஒரு செக்யூலர் பாலிடிக்ஸை முன்னெடுக்கிறாரு. மைனாரிட்டிஸோடைய வாக்குகள் அவருக்கு விழும், திமுகவுக்கு போற வாக்கெல்லாம் இவருக்கு வரும்னு சொல்ற கட்டத்துல அவர் அந்த பக்கம் போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். செங்கோட்டையன் வந்தது அவருக்கு ஒரு பெரிய ஒரு இதை கொடுத்துருக்கு, ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கு. தவெகவுக்கு மட்டும் இல்ல, இவருக்கே செங்கோட்டையனுக்கே இது வந்து ஒரு ரீபர்த்னு சொல்லலாம். அவர் இவ்வளவு கூட்டத்தெல்லாம் பார்த்திருக்க மாட்டாரு. அதாவது இல்ல, அவர் ஒரு மாஸ் லீடர்லாம் சொல்ல முடியாது. அது பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கிற மாதிரி எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்களோட இருந்ததுனால அவருக்கு மவுசு. அவர் எம்எல்ஏ ஆனார்.
அதான் அதுல டிராவல் பண்ணும்போது அதோட தொண்டர்கள் வருவாங்க.
ஆமா, இவருக்கு இவரை வரவேற்கிறதுக்கு அவ்வளவு தொண்டர்கள், கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல அவ்வளோ கூட்டம், அவ்வளோ பெரிய ஊர்வலம், நாலஞ்சு பாயிண்ட்ல வரவேற்பு, இதெல்லாம் சத்தியமா எதிர்பார்த்திருக்க மாட்டாரு.
ம்.
சோ இது வந்து.
ம்.